போப் பிரான்சிஸின் இறுதி பயணம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த நடைமுறைகள் அங்கு நடைபெற்று வரும் நிலையில் அவர் சார்ந்த பல தகவல்களையும் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் நம்மோடு பகிர்ந்து வருகிறார் அருட்தந்தை திரு ராஜ். அதே போல வேளாங்கண்ணி பேராலய அருட்தந்தை திரு அற்புதராஜ் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார். இப்போ இங்க நடக்கிற நடைமுறைகள் இது யூஸ்வலா வழக்கமா நடக்கக்கூடிய நடைமுறைகள்ல இருந்து எப்படி வித்தியாசமாக நடத்தப்படுகிறது? ஏன்னா நிறைய விஷயங்கள் வழக்கமா இருக்கிற மாதிரி வேண்டாம் அப்படின்னு போப் பிரான்சிஸ் சொல்லிட்டாங்க என்றதுனாலேயும் கூட நிறைய வித்தியாசங்கள் இதில் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது பற்றிய விவரங்களை பகிருங்க. சரி, தொழில்நுட்ப ரீதியாக ஏதோ சிக்கல் நினைக்கிறேன். திரு ராஜ், நீங்க சொல்லுங்க, இப்ப எந்த வகையில வித்தியாசம் இந்த நடைமுறைகள் நடக்குது?
நடைமுறைகளில் ரெண்டு மூன்று வித்தியாசங்கள் இந்த இறுதி சடங்கை பொறுத்தவரை. முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி இருந்த திருத்தந்தைகள் எல்லாரையுமே இங்கே செயின்ட் பீட்டர்ஸ், இந்த வத்திக்கானுடைய பேராலயம், இங்கே தான் வந்து எல்லாரையுமே புதைச்சிருக்காங்க.
Misericordiae Tue, Pater Clementissime, Papa nostrum Franciscum committimus, quem Petri successore constituisti et Ecclesiae pastorem, nuntium intrepidum verbi tui divinorum mysteriorum
முதன்முறையாக இவர் எழுதி வைத்த அந்த உயில் அடிப்படையில் இவர் அங்கிருந்து ஒரு சிறு தொலைவில் இருக்கும் ஒரு சிற்றாலயம், அந்த ஆலயத்திலே இவர் புதைக்கப்பட போகின்றார் அப்படின்ற
ஏன் அதை அவர் தேர்ந்தெடுத்தார்?
fidelem dispensatorem. Admitte eum quesumus in caelorum sanctuarium, ubi cum omnibus electis tuis aeterna gloria fruetur.
திரும்பவும் அந்த பழைய கேள்விக்கு பதிலும் அங்கே தான் இருக்கிறது. எளிமை. இங்கே அந் அது அவர் அந்த திருத்தந்தைக்கான ஒரு ஆடம்பரம் வந்துவிடக்கூடாதோ, நான் இறந்த பிறகும் அது வந்துவிடக்கூடாதோ என்ற எண்ணம் அவரிடம் இருந்திருக்கலாம்.
Gratias tibi agimus, Domine, pro omnibus beneficiis quae in tua bontate ad humilitatem plebis tuae.
அதனால் இது ஒரு தேர்ந்தெடுப்பாக இருக்கலாம். அது ஒன்று. இன்னொன்று, இதற்கு முன்னாடியெல்லாம் திருத்தந்தைகளை வந்து வந்து மூணு விதமான சவப்பெட்டிகள், அந்த பெட்டிகளை பயன்படுத்தியிருப்பார்கள். ஒன்று வந்து அந்த சைப்ரஸ் பெட்டி, இன்னொன்று வந்து ஈயத்தால் ஆனது, லெட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஈயத்தால் ஆன ஒன்று. இன்னொன்று வந்து அந்த வெளிப்புற மரப்பெட்டி. ஆனால் இவர் வந்து ஒரு எளிமையாக எனக்கு வந்து அந்த ஒரு பெட்டி மட்டுமே போதும் அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு விஷயம். அது மேலே வந்து என்னுடைய பெயர் மட்டும் எழுதினால் போதும், பிரான்சிஸ்குஸ் அப்படின்னு எழுதினா போதும் அப்படின்னு எல்லாவற்றிலையுமே தனக்கு பிறகும் இந்த ஆடம்பரம் வந்துவிடக்கூடாதோ அப்படின்றதில் கொஞ்சம் தெளிவாக சிந்திச்சிருக்கிறார் அப்படின்றது தான் நான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஓகே, சரி. திரு அற்புதராஜ், போப் பிரான்சிஸ் அவருடைய இந்த சவப்பெட்டி தேர்விலிருந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதே மாதிரி வெவ்வேறு நாடுகளுடனான உறவு அவருக்கு எப்படி இருந்தது என்பது பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். இந்தியாவுடனான உறவு, நட்பு என்பது அவருக்கு எந்த அளவுக்கு இருந்தது?
இந்தியாவை குறித்து குறிப்பாக ரோமிலே இருந்திருக்கேன், ஜெர்மனி போயிருக்கிறேன், அமெரிக்கா போயிருக்கிறேன். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து நம் மீது வைத்திருக்கின்ற ஒரு தனிப்பட்ட மரியாதை, நம்முடைய குருக்களாக இருக்கலாம், மக்களாக இருக்கலாம், அங்க இருக்கின்ற குருக்கள், ஆயர்கள், மக்களாக இருக்கலாம். இந்தியர்கள் என்றாலே நாம் ஒரு தாராள குணம் படைத்தவர்கள், ரொம்ப சிம்பிளா இருப்போம், மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற அந்த ஒரு குணம். அதனால எல்லாருக்குமே இந்தியர்களை பிடிக்கும், இந்திய குருக்களை பிடிக்கும். நான் ரோமிலே அங்கு இருந்திருக்கிறேன், ஏழு ஆண்டுகள் இருந்ததனால் எனக்கு அது நன்றாக தெரியும். அதனால் திருத்தந்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற போது நாம் இந்தியாவிலே எந்த ஒரு நிகழ்வு இருந்தாலும் அந்த நிகழ்வை குறித்து திருத்தந்தை ஒரு செய்தி வெளியிடுவார். அது பொங்கலாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக இருக்கலாம், அல்லது தீபாவளி பண்டிகையாக இருக்கலாம். ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது திரு திருத்தந்தையினுடைய அந்த செய்தியை திருத்தந்தையினுடைய திருத்தூதர் ஆஹ் லியோபோல்தோ ஜெரலி டெல்லியில் இருக்கிறார், அவர் வழியாக வரும். அது மட்டுமல்லாமல் இந்திய மக்கள் மீது அவர் தனிப்பட்ட ஒரு அக்கறை கொண்டிருந்தார். அதுக்கான காரணம் என்னவென்றால் கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய நம்பிக்கை. இந்திய மக்கள் ஆன்மீகத்திலே மிகவும் செழித்து கொண்டவர்கள், ஆன்மீகத்தை பற்று கொண்டவர்கள். அதனால் இந்திய மக்கள் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு அக்கறை அவருக்கு உண்டு. அதே நேரத்தில் எங்கெல்லாம் இந்த கிறிஸ்தவ நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதோ, அதாவது கிறிஸ்துவினுடைய நம்பிக்கை அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறதோ, குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நாம் அதிக the third world countries என்று சொல்வார்கள், தேர்ட் வேர்ல்டு மூன்றாம் உலக நாடுகள், நாமெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகள். அதற்காக ஒரு கர்தினாலை இப்போது லூயிஸ் அந்தோனியோ தாக்லே என்ற பிலிப்பினோ கர்தினால் தான் இப்பொழுது ரோமையில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த மூன்றாம் உலக நாடுகளுடைய கர்தினாலாக பிரதிநிதியாக இருந்து இந்த மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கின்ற பிரச்சனைகள், சவால்கள், அந்த மூன்றாம் உலக நாடுகளை பற்றிய கரிசனைகள் இவற்றை பற்றெல்லாம் அதிகமாக திருத்தந்தையோடு ஒரு மெரிய மிக நெருக்கமாக இணக்கமாக இணக்கமாக இருக்கின்றவர். அந்த அளவுக்கு அவருடைய திருத்தந்தையினுடைய ஒரு பார்வையிலே நாம் இந்தியாவை பார்க்கின்ற பொழுது ஒரு ஆன்மீக வளம், பாரம்பரிய ஒரு வளம், மத நம்பிக்கை அதிகமாக உள்ள ஒரு நாடு, எல்லா தலைவர்களையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு ஒரு கூட்டமைப்பாக நம்முடைய நாடு இருக்கிறது. பல்வேறு கலாச்சாரத்தை ஒன்றாக கொண்டிருக்கின்ற ஒரு, ஏன்னா திருத்தந்தைக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். பல்வேறு கலாச்சாரம் என நாம் சொல்லுகின்ற பொழுது நம்ம இந்தியாவில் எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன, எத்தனையோ கலாச்சாரங்கள் இருக்கின்றன, பண்பாடுகள் இருக்கின்றன. இந்த பண்பாடு கலாச்சாரம் இவற்றையெல்லாம் மதிக்கின்றவராக, அந்த பாரம்பரியத்தை மதிக்கின்றவராக ஒரு தனித்துவத்தை அவர் காட்டியதனால்தான் இந்திய நாட்டின் மீது, இந்திய மக்கள் மீது ஒரு தனித்துவம், ஒரு தனி மரியாதை என்பதை நாம் காண்பீர்கள். அதே நேரத்தில் நம்முடைய இந்திய பாரத பிரதமர் அவர்கள் திருத்தந்தையை சென்று சந்தித்த போது கூட அவர் அவரை வரவேற்ற அந்த விதம் மிக ஒரு கார தழுவி அந்த விதத்தை நாம் எல்லாமே பார்த்து வியந்து போனோம். அந்த மக்கள் அந்த அளவுக்கு இந்தியாவின் மீது அதிக அக்கறை கொண்டவர். அவர் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார். அதற்கான சூழல்கள் சரியாக அமைய வரைய முடியவில்லை. அவருக்கு வந்து ஒரு பெரிய அவா இருந்தது என்பதை இந்திய கர்தினால் ஆஸ்வால்டு கிராசியஸ் அவர்களும் கடந்த காலங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் நம்முடைய ஆன்மீக பலன், நம்முடைய பக்தி, நம்முடைய கலாச்சாரம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு பிடிக்கும். காரணம் என்னவென்றால் வளர்ந்து வருகின்ற கிறிஸ்துவினுடைய ஒரு ரிச்சான ஒரு உயிரோட்டமுள்ள நம்பிக்கை கிறிஸ்தவ வாழ்வு, அதுதான் திருத்தந்தை பிடித்தது.
சரி திரு ராஜ், இப்போ இங்க நடக்கிற நிகழ்வுகள் குறித்த விவரங்களை சொல்ல முடியுமா? ஸ்விஸ் காட்ஸ்னா என்ன, இப்போ கமெண்டட் டு காட் அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கான அர்த்தம்லாம் என்ன?
இல்லை, கமெண்டட் டு காட் அப்படின்றது வந்து இயேசு சிலுவையில் இப்போ நம்ம வந்து புனித வெள்ளி கொண்டாடினோம் இல்லையா?
ம்
அப்போது ஐ கமெண்ட் my spirit அப்படின்னு, நான் எனது ஆவியை தந்தையிடம் ஒப்படைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து கமெண்ட் my spirit. நீங்கள் முதல்ல கேட்ட அந்த ஸ்விஸ் கார்ட்ஸ் அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய இடத்துல அதை அதை பார்த்துருப்பீங்க. அவங்க அழகாக உடை உடுத்தி அங்கே நிற்கிறாங்க இல்லையா?
ம் ம்
ஆனால் அவங்க பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஆடம்ப இங்கே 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 தெரியுறாங்க.
ஆமா ஆமா.
அவங்க வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆடம்பரம் மாதிரி தெரிய தெரியும்.
ம் ம்
ஆனால் வந்து எல்லாருமே ஒரு கை தேர்ந்த இராணுவ வீரர்கள் அவர்கள்.
ஓகே.
அது அப்படி வெளியில் தெரியாது.
ம் ம்
அவங்க நீங்கள் நான் அங்கே வத்திக்கானுக்கு போயிருக்கும் பொழுது கூட அவர்களை பார்த்து பார்த்து அப்படியே ஒரு காட்சி பொருள் போல தெரியும்.
ம்
ஆனால் ஆனால் எப்படி ஒரு இராணுவ வீரன் முழுமையாக ஒரு இராணுவ பயிற்சியை மேற்கொள்கிறானோ அதே போல் மேற்கொண்டவர்கள்.
ம் ம்
இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதில் என்ன அப்படின்னா, இது வந்து பதினாறாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறில் போப் ஜூலியஸ் the second, இரண்டாம் ஜூலியஸ், அவர் தான் இவங்களை ஏற்படுத்துகிறாரு. இவங்க எல்லாமே சுவிஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். சுவிஸ் கார்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இவங்க எல்லாமே சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள்.
ஓகே. ம்
ஒரு நூற்றி ஐம்பது பேரை அவங்க அப்போது அவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணி, ஏன்னா இவங்க வந்து அந்த திருத்தந்தையர்களுக்கு ஒரு ஒரு கார்டு இவங்க தான்.
ம் ம்
ஆனால் இவங்க கார்டு மாதிரி கன்னெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் நிற்க மாட்டாங்க.
ம்
ஆனால் அவருக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் கண்ணிமைக்கும் நேரத்தில் இவர்கள் அவர்களை தாங்கிக் கொள்வார்கள். அது ஏன் அதை சொல்கிறேன்னா, இது நடந்திருக்கிறது.
ம் Okay.
Pope John Paul the second அவருக்கு அந்த குண்டடி பட்ட பொழுது அங்கே முதலில் நின்றது ஒரு சுவிஸ் கார்டு தான்.
ம் ம் ஓகே.
அவர்கள் பார்க்க பார்ப்பதற்கு ரொம்ப சாதாரணமாக இருப்பார்கள்.
ம்
ஆனால் அவர்களுடைய வலிமை, அவர்களுடைய விசுவாசம் அது இன்னும் ஆழமான ஒன்று.
ம் ஓகே.
ஒரு ஆய அதை I think ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் நினைக்கிறேன், அங்கே ஒரு இந்த ரோமில் வந்து ஒரு சின்ன பெரிய கலவரம் நடக்கும் பொழுது அப்போது திருத்தந்தையை காப்பாற்றுகின்ற அந்த சூழலில் ஒரு நாற்பத்தி ரெண்டு சுவிஸ் கார்ட்ஸ் வந்து இறந்துருக்கிறாங்க.
ம். ம்.
அவர்களுடைய நினைவாக தான் இப்போ இந்த வர மாதம் ஆறாம் தேதி மே ஆறு புதிதாக யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் பதவியேற்று பதவியேற்றுக் கொள்வார்கள்.
ம். ஓகே.
ஸோ இந்த சுவிஸ் கார்ட்ஸ் அப்படின்றதுக்கு வந்து ஒரு நிறைய வரைமுறைகள் இருக்கிறது.
ஓ.
அவர்கள் இந்த வயதிலிருந்து இந்த வயது வரை இருக்க வேண்டும், கிறிஸ்தவ விசுவாசத்திலே ஊன்றியவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்ற நிறைய விஷயங்கள்.
ம். ம்.
அவர் போப்புக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று கூட சொல்லலாம். போப்பு அதுவும் இவர் திருத்தந்தை பிரான்சிஸ் வந்து அந்த சுவிஸ் கார்ட்ஸ்லாம் அவ்வளோ ஏன்னோ நட்போட பழகியவர்.
ம்.
அவர்களோடு உணவு உட்கொள்வது, அவர்களோடு வாக் போகிறது, இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவங்க.
ம். ம்.